Second quarter final Maria உன் டீமை ரெடியா வச்சுக்கோ. வத்ராப்பு சொன்ன உடனே அப்படியே இறங்கணும்னே. டைம் கிடையாது எங்களுக்கு. திருப்பி திருப்பி சொல்றோம், எங்களுக்கு டைம் கிடையாது. நீங்க வந்த உடனே இறங்கினேன்னா டைம் கொடுக்கப்படும், இல்லைன்னா 5-5 ரைடு தான். திருப்பி திருப்பி சொல்றோம், நீங்க வந்த உடனே இறங்கினேன்னா டைம் கொடுக்கப்படும். Second quarter final, second quarter final SNR Kumar Vathirappu. அண்ணே கிரவுண்டு பின்னாடி நின்னுங்க. கிரவுண்டு அணி வெளியே போனோம்னா உங்க டீம் அப்படியே உள்ள இறக்கிருங்க. 2 புள்ளி மதுரை அணியினருக்கு 2 புள்ளி.
நாட்டரசன் மதுரை.
இரண்டாம் ஆடுகளத்தின் கடைசி 4 நிமிடம்.
1 புள்ளி. ஆமா ஆமா ஆமா. Second quarter final SNR Kumar Sattur Vathirappu. ஒரு வெகுமதி புள்ளி மதுரை அணியினருக்கு. ஒரு வெகுமதி புள்ளி மதுரை அணியினருக்கு.
இரண்டாவது ஆடுகளத்தின் கடைசி 3 நிமிடம்.
Second quarter second free quarter final Thayilpatti SK Patti.
இரண்டாவது ஆடுகளத்தின் கடைசி 2 நிமிடம்.
மரத்தூளை கொஞ்சம் தெளிச்சு விடுங்க சீக்கிரம். எஸ்கே பட்டி தாயில்பட்டி செகண்ட் கோர்ட்டுக்கு சீக்கிரம் வாங்க. எஸ்கே பட்டி தாயில்பட்டி
கிரவுண்ட் டவுன்ல பந்து பட்டி வென்று விட்டன.
ஒரு வெகுமதி புள்ளி மதுரை அணியினருக்கு. ஃப்ரீ கோர்ட்டு செகண்ட் கோர்ட்ல தாயில்பட்டி எஸ்கே பட்டி. ஃப்ரீ கோர்ட்டு தாயில்பட்டி எஸ்கே பட்டி.
தாயில் விட்டு எஸ்கே பெட்டி அணியினர் எங்க இருந்தாலும் ஆடுகளம் இரண்டிற்கு வீரமாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேனே.
எங்களுக்கு டைம் கிடையாது, சீக்கிரம் வாங்கினேன். டைம் கிடையாது, சீக்கிரம் வாங்க. எல்லாமே வாமாப்பில் தான் இருப்பீங்க. காலையில இருந்து ஆடிக்கிட்டு இருக்கீங்க, வாமாப்பில் தான் இருப்பீங்க, சீக்கிரம் வாங்க.
இன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு காரியாபட்டி பக்கத்துல கரிசல் குளத்துல 55 கிலோ வெயிட் மேட்ச் எல்லாரும் வந்திருக்கேன்.
நாட்டரசன் அணியினருக்கு தேர்ட் ரைட். நாட்டரசன் அணியினருக்கு 2 புள்ளி. நாட்டரசன் அணியினருக்கு 2 புள்ளி. இந்த நடுவுல நிக்கிறவங்க ஓரமா போங்க. நடுவுல நிக்கிறவங்க ஓரமா போங்க. அந்த ரம்பத்தூள அந்த கோட்ல போட்டு விடுங்க. ரம்பத்தூள அந்த கோட்ல போட்டு விடுங்க. மதுரை டீம் நிக்கிற இடத்துல
ஆடுகளம் இரண்டில் தாயில்பட்டி அணியினர் வந்து விட்டவனே. எஸ்கே பெட்டி அணியினர் சீக்கிரம் வாங்கனே.
ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெகுமதி புள்ளி மதுரை அணியினருக்கு. டைம் அவுட் மதுரை அணியினர்.
செகண்ட் குவார்டருக்கு வாடா.
இவ்வாட்டத்தின் கடைசி 5 நிமிடம். இவ்வாட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
எஸ்கோர்ட் மட்டும் காதில் அடிச்சு.
வந்துட்டான்.
ஒரு புள்ளி நாட்டரசன் அணியினருக்கு ஒரு புள்ளி.
கமிட்டில இருந்து லைன் நம்பர் மட்டும் வாங்கினேன்.
Official time out.
இங்கிட்டு வா பாய்.
பாலை விட்டு போனான் வந்த.
தேர்டு QUATER FINAL third quarter final Irukkankudi Melamangalam. Third quarter final second court Irukkankudi Melamangalam. அண்ணே எங்களுக்கு டைம் கிடையாது, உங்களுக்கு ஒரு ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், சீக்கிரம் வாங்கண்ணே.
கமிட்டில இருந்து சுத்தில எட்டு வாங்கினேன் கொஞ்சம்.
டைம் கிடையாது, சீக்கிரம் வாங்க. டைம் கிடையாது, உங்களுக்கு ரவுண்ட் அறிவிச்சிட்டோம், சீக்கிரம் வாங்க.
கமிட்டில இருந்து சுத்தில கொஞ்சம் எட்டு வாங்கினேன். சுத்தில
சுத்தியில் எடுத்துட்டாங்க போங்க, செகண்ட் கோர்ட்டுக்கு சுத்தியில் எடுத்துட்டு போங்க. தேர்டு குவார்டர் ஃபைனல்ண்ணே Irukkankudi Melamangalam. Irukkankudi Melamangalam third quarter final second court. இவ்வாட்டத்தின் கடைசி 3 நிமிடம். முதல் ஆடுகளத்தில் கடைசி 3 நிமிடம்.
Madurai 8, Sattur 5. Favour of Madurai. Time out Madurai. Third raid Madurai.
அந்த ஆணியை.
Official time out. தம்பி, நம்ம நடுவர் சொல்லுவாரியா, எண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஹலோ, என்னப்பா?
இருக்கன்குடி மேலமங்கலம் செகண்ட் குட்ன.
நாட்டரசன் 5, மதுரை 11.
கடைசி 2 நிமிடம். முதல் ஆடுகளத்தில் கடைசி 2 நிமிடம். வத்ராப் சாத்தூர். உங்களுக்கு முதலையே சொல்லியாச்சு, சொன்ன உடனே இறங்குங்க.
தேர்ட் ரைட் தாயிலோட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இந்த நடுவில் நிற்கிறவங்க ஓரமா இல்லைங்க, திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கோம். கை காலில் விழுந்துட்டாங்கன்னு அப்புறம் பின்னாடி சொல்லாதீங்க, திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கோம். நடுவில் இருக்கிறவங்க அப்படியே ஓரமா போங்க. அண்ணே கோவாண்ணே, அப்படியே எல்லாத்தையும் ஓரமா பத்தி விடுண்ணே.
கமிட்டியில இருக்காங்க. கமிட்டியில பிரே இருக்கானே.
கடைசி 1 நிமிடம். முதல் ஆடுகளத்தில் கடைசி 1 நிமிடம். சாத்தூர் வத்ராப், சாத்தூர் வத்ராப் உடனே ஆடுகளத்தில் வரவும். சாத்தூர் வத்ராப்.
13-6.
வாட்டம் முடிவுற்றது. இவ்வாட்டத்தில் மதுரை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மதுரை அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணே.